ரொம்ப காலமா எதிர்பார்க்கப்பட்ட மியூச்சுவல் ஃபண்டோட Charges reduce ஆகுது. SEBI அதிரடியான நடவடிக்கையில் இறங்கியிருக்காங்க. ரொம்ப பழமையா இருந்த, எளிமையா புரிஞ்சுக்க முடியாம இருந்த டாக்ஸஸ், Charges, brokerage எல்லாமே சிம்பிள் ஆக்கியிருக்காங்க. இனி எந்தெந்த ஃபண்டுகளுக்கு எவ்வளவு மேக்ஸிமம் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இருக்கணுங்கிறது டீட்டெயிலா இருக்கணும், சிம்பிளா புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கணும்னு சொல்லி இன்னைக்கு ஒரு அதிரடியான முடிவை அறிவிச்சிருக்காங்க. நியூ இன்வெஸ்டர்ஸ் மார்க்கெட்டுக்குள்ள வரணும், வர்றவங்களுக்கு ஈஸியா சிம்பிளா புரியணுங்கிறதுக்காக எளிமைப்படுத்திருக்காங்க. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் உங்கள் FinNext India Satish. எப்போவாச்சும் மியூச்சுவல் ஃபண்ட் பண்ணும்போது இதுல எவ்வளவு Charges போகுதுன்னு எப்போவாவது யோசிச்சிருக்கீங்களா? எவ்வளவு Charges போகுது, எதுக்கு அந்த Charges போகுதுன்னு எப்போவாவது கேட்டு தெரிஞ்சிருக்கீங்களா? அந்த எல்லாத்துக்குமே இன்னைக்கு நம்ம வீடியோல விட கிடைச்சிரும். பொதுவாகவே ஸ்டாக் மார்க்கெட்ல நேரடியா இன்வெஸ்ட் பண்ண முடியாதவங்க மியூச்சுவல் ஃபண்ட் பக்கம் வருவாங்க. அது லாங் டர்முக்கு நல்ல ரிட்டர்ன் கொடுத்துருங்கிறது ப்ரீவியஸ் ரிப்போர்ட். இப்போ இன்னைக்கு டேட்டுக்கு ஒருத்தங்க மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ண வர்றாங்கன்னா அதுல என்னெல்லாம் அடங்கிருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் TERன்னு சிம்பிளா சொல்லிடுவாங்க, டோட்டல் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ. ரெண்டாவது பாத்தீங்கன்னா brokerage இருக்கும், மூணாவது Hidden Charges இருக்கும். இந்த மூணுமே மியூச்சுவல் ஃபண்ட்ல இருக்கும். அப்போ டோட்டல் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோனா எல்லாமே சேர்ந்தது தானே. அடுத்து brokerage எதுக்காக வந்திருக்கு, மூணாவது Hidden Charges எதுக்கு வந்திருக்குங்கிற ஒரு கியூரியாசிட்டி எல்லாருக்குமே வரதானே செய்யும். இப்போ இதெல்லாம் இன்வெஸ்டர்ஸ்க்கு புரியல அப்படிங்கிறதுனால SEBI என்ன பண்ணிருக்காங்கன்னா, இதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும்னு சொல்லி ரொம்ப லாங் டைமா நடந்துருந்த ஒரு ப்ராசஸ்க்கு இன்னைக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இந்த நியூஸ் பெரிய அளவுல ஹெட்லைன் நியூஸா வராட்டி கூட இந்த விஷயத்தை நீங்க தெரிஞ்சிருக்க வேண்டியது ரொம்பவே முக்கியம். ஏன்னா இன்வெஸ்டர்ஸ் இண்டிவிஜுவலா ஒவ்வொரு இன்வெஸ்டரோட பணத்துல தான் இந்த TER, இந்த brokerage, இந்த Hidden Charges எல்லாமே அடங்கி இருக்கு. அப்படின்னா உங்க இன்வெஸ்ட்மெண்ட்ல இந்த பணம் எல்லாம் இருக்குல்ல, அப்ப எவ்வளவு போகுது, எங்க போகுதுங்கிறத நீங்க தெரிஞ்சிருக்கணும்ல. அதுக்காக தான் SEBI இந்த முடிவு எடுத்திருக்காங்க. சரி, ஃபர்ஸ்ட் TER என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸ் ஒரு ஸ்கீம் ரன் பண்றதுக்கு ஆகக்கூடிய மொத்த செலவு இருக்கு இல்லையா, அதுதான் டோட்டல் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, அதை தான் TER சொல்றாங்க. இப்போ எக்ஸாம்பிளா ஒரு small cap or mid cap எந்த ஃபண்டா இருந்தாலும் சரி, அந்த ஃபண்டை ரன் பண்றதுக்கு ஒரு ஃபண்ட் மேனேஜர் இருப்பாங்க. அந்த ஃபண்ட் மேனேஜர்ஸ்க்கு கீழே இன்னும் நிறைய ஃபண்ட் மேனேஜர்ஸ் இருப்பாங்க, ரிசர்ச் டீம் இருக்கும், இதெல்லாம் தாண்டி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இருப்பாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா. இதுல பாத்தீங்கன்னா முக்கியமா அதிகமான பணம் செலவாகிறது ஃபண்ட் மேனேஜருக்கு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா brokerage cost, மூணாவது பாத்தீங்கன்னா ஆபரேஷனல் காஸ்ட். இதை வந்து மேனேஜ் பண்ணுவாங்களா, மெயின்டைன் பண்ணணும் இல்லையா, அதுக்கு ஆபரேஷனல் இருக்கு இல்லையா, அந்த ஆபரேஷனல் காஸ்ட். அதுக்கு பிறகுதான் GST, STT, stamp duty இதெல்லாம் வந்து மிக்ஸ் ஆகுங்க. இதுல ஒரு சாதாரணமான இன்வெஸ்டருக்கு இதுல எது ஆக்சுவல் காஸ்ட், எது டாக்ஸ்ங்கிறது தெரியவே செய்யாது, கடைசி வரைக்கும் தெரியவே செய்யாது, கண்டுபிடிக்கவே முடியாதுங்க. எல்லாம் காமனா இருக்கும், நீங்களா தான் தெரிஞ்சுக்கணும். இப்போ அதுக்கு வந்து ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டாங்க. எப்படி ஃபுல் ஸ்டாப் வச்சிருக்காங்கன்னா, மியூச்சுவல் ஃபண்டோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் இருக்கு இல்லையா, அதை ஓவர்ஹால் பண்ணிருக்காங்க. ரெண்டாவது டோட்டல் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோன்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஃப்ரேம் ஒர்க்கை இப்ப சிம்பிளிஃபை பண்ணிருக்காங்க. முன்னால காம்ப்ளிகேட்டடா இருந்து நீங்க படிச்சு பார்த்தா கூட உங்களுக்கு புரிய முடியாத இருந்த விஷயங்களை இப்ப ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒவ்வொரு எக்ஸ்பென்ஸும் தனித்தனியா இருக்குன்னு சொல்லிட்டாங்க இல்லையா. டாக்ஸ் எது, STT எது தனித்தனியா இன்வெஸ்டருக்கு தெரியணுங்கிறதுக்காக சிம்பிளிஃபை பண்ணணும்னு சொல்லிட்டாங்க.
எதுங்கிறது.
இது எல்லாத்தையும் தாண்டி டோட்டல் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோல ஸ்டாச்சுட்டரி Charges கம்ப்ளீட்டாவே ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஏற்கனவே ஓல்டு ஃபார்மேட்ல GST, STT, stamp duty, சிடிடின்னு நிறைய Charges இருந்திருக்கும். இதெல்லாம் பார்க்கும்போது ஃபண்ட் Charges அதிகம், இதுல எதுக்கு நம்ம போய் இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி நிறைய பேர் நினைச்சிட்டு இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் வரைமுறைப்படுத்தி டோட்டல் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோல ஃபண்டை மேனேஜ் பண்றதுக்கு எவ்வளவு காஸ்ட் ஆகுமோ அதை தனியாக காமிக்க சொல்லிட்டாங்க.
ஸ்டாச்சுரி Charges இருக்கு இல்லையா, அதை செப்பரேட்டா காமிக்க சொல்லிட்டாங்க. இப்போ ஆஸ் இன்வெஸ்டரா ஒரே ஸ்கீம்ல இருக்கக்கூடிய மல்டிபிள் கம்பெனிஸ் இருக்காங்கல்ல, அவங்களோட ஸ்கீம்ஸ் எடுத்து அவங்களுடைய டோட்டல் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ எவ்வளவு இருக்குங்கிறத கம்பேர் பண்றது ரொம்ப ஈஸி. இப்போ ஒரு செக்டார்ல இருக்கக்கூடிய மல்டிபிள் கம்பெனிஸ் உடைய மல்டிபிள் ஸ்கீம்ஸ், இப்போ எக்ஸாம்பிள் எடுத்தீங்கன்னா ஒரு ஸ்மால் கேப் இருக்குன்னா Nippon India small cap, Aditya Birla, HDFC, இப்படி மல்டிபிள் கம்பெனிஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க ஸ்கீம்ஸ் எல்லாம் எடுத்து அவங்களுடைய டோட்டல் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ எவ்வளவு இருக்குங்கிறத ஈஸியா பார்த்தலாம். ஏன்னா விசுவலி ரொம்ப சிம்பிளா புரிஞ்சிரும். ஏற்கனவே மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல ஆக்டிவ் ஃபண்ட்ஸ் இருக்குது, பாசிவ் ஃபண்ட்ஸ் இருக்குது, கேஷ் மார்க்கெட் இருக்கு, இப்படி நிறைய இருக்கு, டெரிவேட்டிவ்ஸ் மார்க்கெட் இருக்கு. ஏற்கனவே கேஷ் மார்க்கெட்ல 12 பைசா புரோக்கரேஜா இருந்தது, இனி 2 பைசாவா மாறிடும். ஏற்கனவே டெரிவேட்டிவ்ஸ்ல 5 பைசாவா இருந்தது, இனி 1 பைசாவா மாறிடும். உங்களுக்கு நான் நம்பர் சொல்றது புரியலன்னா நான் ஒரு எக்ஸாம்பிளோட உங்களுக்கு சொல்றேன். ஒரு 10,000 கோடி ரூபாய் அளவுக்கு ஒரு ஸ்கீமை ஒரு ஃபண்ட் மேனேஜர் மெயின்டைன் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க ஏற்கனவே பண்ணிட்டு இருந்த அந்த ஃபண்ட்ல கேஷ் மார்க்கெட்டுக்கு 12 பைசா புரோக்கரேஜ் செலவு பண்ணிட்டு இருந்த இடத்துல இப்ப 2 பைசா தான் செலவு பண்ணுவாங்க. அதுல இருக்கக்கூடிய டெரிவேட்டிவ்ஸ்க்கு ஏற்கனவே 5 பைசா செலவு பண்ண இடத்துல இனி 1 பைசா தான் செலவு பண்ண போறாங்க. அப்படி பார்க்கும்போது ஒரு வருஷத்துக்கு அப்ராக்சிமேட்டிக்கா 8ல இருந்து 10 கோடி ரூபா இந்த Charges மூலமா கம்மியாகுங்க. அப்போ அந்த பணம் யாருக்கு போய் சேரும்? ஆஸ் இன்வெஸ்டரா உங்களுக்கு தானே வரணும், எனக்கு தானே வரணும், நமக்கு தானே வரணும். இது எல்லாம் தாண்டி ஏஎம்சிஸ் என்ன டிசைன் பண்ணிருக்குமோ, என்ன புரோக்கரேஜ் இருக்கோ, என்ன Charges இருக்கோ, என்ன டாக்ஸ் இருக்கோ, எதுக்கு மேல 5 பைசா வைக்கிறதுக்கு ஏற்கனவே அலோவ் பண்ணியிருந்தாங்க. இப்போ அதை மொத்தமா கம்ப்ளீட்லி ரிமூவ் பண்ணிட்டாங்க. இந்த 5 பைசா சிம்பிளான விஷயம் இல்லைங்க. ஆஸ் இன்வெஸ்டரா இருக்கிறவங்களுக்கு இந்த 5 பைசா மூலமா லாங் ரனுக்கு பெரிய ரிட்டர்ன் கிடைக்கும், சிம்பிளிஃபை ஆயிரும், டோட்டல் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கம்ப்ளீட்டா உங்களுக்கு குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே இந்தியாவில லார்ஜ் கேப் ஃபண்ட்ஸ்ல தான் அதிகமா இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இப்போ 50,000 கோடி ரூபாய்க்கு மேல மெயின்டைன் பண்றாங்களா லார்ஜ் கேப் ஸ்கீம்ஸ், அந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் ஏற்கனவே 1.8% வரைக்கும் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ அலௌடா இருந்துச்சு. இனிமே பாத்தீங்கன்னா அது 1.6ல இருந்து 1.65% மட்டும் தான் இருக்க முடியும். ஆல்மோஸ்ட் 15 to 20 PPS குறைச்சிட்டாங்க. மிட் கேப் எடுத்துக்கிட்டீங்கன்னா 10,000 கோடி ரூபாயில இருந்து 50,000 கோடி ரூபாய் இருக்கக்கூடிய அந்த கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு ஏற்கனவே 2% வரைக்கும் சார்ஜ் பண்றதுக்கு அலோவ் பண்ணதை இப்போ 1.8ல இருந்து 1.85 தான் இருக்கும்னு சொல்லிட்டாங்க. அப்போ இந்த இடத்துலயும் அரௌண்ட் 20 PPS கம்மியாகுதா? ஸ்மால் கேப் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஃபண்ட்ஸ்க்கு தான் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ ரொம்ப அதிகமா இருக்கும். ஏறத்தாழ 2.25% எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ ஏற்கனவே இருந்துச்சு. இப்போ அதை என்ன பண்ணிட்டாங்கன்னா 2.05ல இருந்து 2.10 தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இதுலயும் 10 PPS கம்மியாகி போச்சு. இப்போ ஆஸ் இன்வெஸ்டரா புதுசா உள்ள வர்றாங்களா, அவங்களுக்கு டோட்டல் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கம்மியா இருக்குங்கிற ஒரு ஹோப்பை கொடுத்துட்டோம். ரெண்டாவது கிளியரான ஸ்ட்ரக்சரை காமிச்சிட்டாங்க. எது ப்ரோக்கரேஜ், எது Charges, எது டாக்ஸ்ங்கிறது ஸ்பெசிஃபிக்கா உங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ணி காமிச்சிட்டாங்க. அப்போ புதுசா வர்றவங்களுக்கு எந்த ஸ்கீம் எடுக்கணும், எந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கம்மியா இருக்கக்கூடிய ஸ்கீம் எடுக்கணுங்கிறதுல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கம்மியா இருக்கக்கூடிய ஸ்கீம் எல்லாம் நல்ல ஸ்கீம் நான் சொல்ல வரல, ஆனால் அவங்களுக்கு அந்த கம்பாரிசன் பண்றதுக்கு ஈஸியா வந்துடும் இல்ல. லாங் ரன்ல அவங்களுக்கு இதுவும் ஒரு ரிட்டர்ன் தானே. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா ஒரு 20 வருஷம் ஹரிசானுக்கு இன்வெஸ்ட் பண்றாங்க, இந்த 10 PPS அல்லது 20 PPS கம்மியாச்சுன்னா கூட அவங்களுக்கு டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்ல 3ல இருந்து ஒரு 5-6 லட்ச ரூபா கூட கம்மியா இருக்கு வாய்ப்புகள் இருக்குல்ல. அந்த பணம் லேசுப்பட்ட பணம் இல்ல. சோ கம்ப்ளீட்டா இந்த ரிடக்ஷன் வந்து இன்வெஸ்டருக்கு கிடைக்கணும். சரி, இந்த மூவுக்கு பிறகு எல்லா ஃபண்டுமே சீப் ஆயிருமானா அப்படி கிடையாது. ஏஎம்சி ஸ்ட்ராட்டஜி ரொம்பவே முக்கியம். அவங்க இந்த காஸ்ட்டை வேற இதுலயும் ஆட் பண்ணிடக்கூடாது. ரெண்டாவது, பெர்ஃபார்மன்ஸும் இந்த காஸ்ட்டும் ரெண்டுமே இம்பார்ட்டன்ட்ங்க. காஸ்ட் குறைச்சதுனால மட்டும் அது பெர்ஃபார்ம் பண்ணுமானா அப்படி கிடையாது. ஃபண்ட் மேனேஜரோட எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப முக்கியம். அவங்க என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்றாங்களோ அது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. கம்மியான டோட்டல் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இருக்கிறதுனாலே அது வந்து சூப்பர் ஃபண்ட் கிடையாது. ஆனால் டோட்டல் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கம்மியா இருக்கிறதுனால அது சூப்பர் ஃபண்டா இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கிறதுக்கு சான்சஸ் ரொம்ப அதிகம். அதே மாதிரி ஹையர் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இருக்கிறதுனால அது மோசமான ஃபண்ட் ஆகாது. ஹையர் டோட்டல் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இருக்கிறதுனால அந்த காரணத்தினால அது மோசமான ஃபண்டா லாங் டைம்ல இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அப்படிதான் ஆஸ் அ இன்வெஸ்டரா இருக்கணும். லோயர் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ நமக்கு பெஸ்ட் ஃபண்டா இருக்கலாம், ஹையர் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ மோசமான ஃபண்டாவும் இருக்கலாம். ரெண்டு விஷயத்தையும் கிளியரா புரிஞ்சுக்கணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள். இன்வெஸ்டர் இதுல காஸ்ட் மேட்டர்ல இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். டிரான்ஸ்பரன்சி மேண்டேட்டரிங்கிறதுல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். Hidden Charges அன்அக்செப்டபிள்ங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கணும். ரிட்டர்ன் மார்க்கெட்ல இருந்து வரும், ஆனா காஸ்ட் குறைக்கிறது ரெகுலேட்டரி கண்ட்ரோல் பண்ணா மட்டும்தான் முடியும். SEBI இன்னைக்கு அதை தான் எக்ஸாக்டா பண்ணிருக்காங்க. காஸ்ட் குறையும் போது ஆட்டோமேட்டிக்கா இன்வெஸ்டருக்கு அவேர்னஸ் வரும். அவங்களுக்கு எந்த ஃபண்டுக்கு எவ்வளவு எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இருக்குங்கிறத கிளியரா தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த டோட்டல் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ ரிடக்ஷன் உங்களுக்கு டீட்டெயிலாக புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். நாம எப்பவும் சொல்ற மாதிரி இது முழுக்க முழுக்க எஜுகேஷன் பர்பஸ் மட்டும் தான், not recommendation. வெறும் 100 ருபீஸ்ல இருந்து stock market, mutual fund, ETF digital கோல்ட்ல invest பண்ண முடியும். எந்த மாதிரிப்பட்ட சிம்பிளான இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குங்கிறது எல்லா மக்களுக்கும் குறிப்பா யங்ஸ்டர்ஸ்க்கு ரீச் ஆகணும் தான் இந்த வீடியோ டே டு டே போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ வேல்யூபிள்னு ஃபீல் பண்ணீங்கன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு என்கிட்ட ஏதாச்சும் கேள்வி இருந்துச்சு அதை பத்தி கேளுங்க. அதை பத்தி நம்ம அடுத்த வீடியோ மேக் பண்ணலாம். See tomorrow another super topic.